புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு சுற்றுலா தளமான கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகரித்துள்ளது. கொடைக்கானலில் புத்தாண்டை கொண்டாட கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற பல்வேறு மாநிலத்திலிருந்து சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குவிந்த வண்ணம் உள்ளனர். இதனையொட்டி தங்கும் விடுதிகளில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு பல்வேறு நிகழ்ச்சிக்கு சிறப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மதுரை கலாச்சாரத்தை விளக்கும் விதமாக நாட்டுப்புற கலை நிகழ்ச்சியுடன் பாரம்பரிய உணவு வகைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு பணத்தட்டுப்பாட்டால் சுற்றுலா பயணிகள் குறைவாக காணப்படும் என அச்சமடைந்த நிலையில் சுற்றுலா பயணிகள் குவிந்ததால் விடுதி உரிமையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
இந்த பண பிரச்சனைனால நாங்களே கொஞ்சம் ஒரு ஒரு பயம் இருந்தது எங்களுக்கு, இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஆனால் மக்களோட நடமாட்டத்தில் கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, எல்லா தமிழ்நாட்டில் இருக்க பல பகுதிகளில் இருந்து மக்கள் நிறைய பேர் வந்துட்டு எல்லா ஹோட்டலுமே வந்துட்டு ஃபுல்லாக இருக்காங்க. இன்னொரு விஷயம் பார்க்கணும்னா, இதுக்கு நாங்கள் இன்னொரு விஷயம் செஞ்சுருக்கிறோம். கொஞ்சம் எங்களோட புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கான டேரிஃபை வந்துட்டு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு உள்ளுக்குள்ள ட்ரிபிள் நைனுங்கிற ரேஞ்ச் வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இதன் காரணமாக நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. எங்களுக்கு மக்களோட தேவையை முழு முழுமையாக பூர்த்தி செய்ய முடியுன்ற நம்பிக்கை இருக்குது.
இதனையொட்டி பிரபல விடுதியில் இந்த ஆண்டு கௌபாய் போன்ற உணவகம், நடன மேடையும் அதில் இடம்பெற்ற வீடு மற்றும் துப்பாக்கி, தொப்பி ஆகியவை மிக தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. தங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சுற்றுலா பயணிகள் தெரிவித்தனர்.
இந்த தொப்பி எல்லாம் துப்பாக்கி எல்லாம் பார்த்துட்டு ஏதோ வேட்டைக்கு வந்திருக்கோம்னு நினைக்காதீங்க. கொடைக்கானலுக்கு புது வருஷம் கொண்டாடுறதுக்காக வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு செலிப்ரேஷனோட வரவேற்கிறதுக்காக கொடை இன்டர்நேஷ்னல் ஹோட்டலில் எவ்ரி இயர் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு புது கான்செப்டில் இந்த மாதிரி செலிப்ரேஷன் அரேஞ்ச் பண்ணுறாங்க. இந்த வருஷம் கௌபாய், சவுத் அமெரிக்கன் கௌபாய் வேஷம், அதுதான் நாங்கள் இந்த தொப்பி இதெல்லாம் போட்டு நிற்கிறோம்.